பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கதிர் தனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையவும் போலீஸ்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் போலீஸ் அதை நம்ப தயாராகவே இல்லைன்ன உடனே மறுபடியும் எங்களை நம்ப வச்சு ஏமாத்தலாம்னு நினைக்காத, உன் மேலே உள்ள சந்தேகத்தில் தான் அந்த பொண்ணு சுபாவோட அப்பா உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் விசாரித்து எப்படியும் அந்த பொண்ணு எங்கே எப்படி இருக்கான்னு கண்டுபிடிச்சே ஆகணும். நீ சொல்கிறதெல்லாம் நம்ப நாங்கள் தயாராக இல்லை, அதனால் உண்மையை சொல்லிரு அப்படின்னு கதிர் சொன்னதை நம்பாமல் கதிரை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. கதிரும் எவ்வளவோ எடுத்து சொல்கிறாரு, சார் அந்த பொண்ணு சொன்ன மாதிரியே அவங்க வீட்டு பக்கத்தில் கொண்டு போய் இறக்கி விட்டுட்டேன் சார். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு எங்கே போனாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு உண்மையாகவே எனக்கு எதுவும் தெரியாது சார், என்னை நம்புங்க அப்படின்னு சொன்னாலும் போலீஸ் நம்ப தயாராகவே இல்லை. இங்கே கதிர் அவருக்கு தெரிஞ்ச உண்மையை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. உடனே அங்கேருந்த போலீஸும் இந்த பையன்கிட்ட எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டோம், இவன் என்னவோ தெரிஞ்ச உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன்னு சொல்லி உண்மையை சொல்ல மாட்டேங்கிறானே, இப்போ அந்த பொண்ணு எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. இங்கே வீட்டில் எப்படியாவது வக்கீலை கூட்டிகிட்டு போயிட்டு கதிர் மேலே தப்பே இல்லைன்னு சொல்லி என் பையன் கதிரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்ருக்காரு பாண்டியன். இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே முத்துவேல் சக்திவேலுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உடனே இங்கே பாண்டியனை ஏளனமாக பேசி அவமானப்படுத்தும் போது இங்கே கதிரையும் பாண்டியன் குடும்பத்தையும் விட்டு கொடுக்காத ராஜி அவங்க சித்தப்பாவையும் முத்துவேலையும் வெளுத்து வாங்குறாங்க. இனி கதிரை பற்றியோ இல்லை பாண்டியன் மாமாவை பற்றியோ ஏதாவது பேசுனீங்கன்னா அப்புறம் என் சித்தப்பா அப்பான்னு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நல்லா திட்டிடுறாங்க. அவமானப்பட்டு நிற்கிறாங்க சக்திவேலும் முத்துவேலும். கல்யாணமானி கல்யாணமாகி அந்த பாண்டியனோட வீட்டுக்கு போன ராஜி நம்மளையே எதிர்த்து பேசுகிறானா, இந்த ராஜியெல்லாம் இனி நீங்கள் மகளாக ஏற்றுக்கவே கூடாதுன்னு அப்படின்னு சக்திவேல் எப்பயும் போல் முத்துவேல் கிட்ட ராஜியை பற்றி தப்பு தப்பாகவே பேசிகிட்டு இருக்கும்போது உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, சக்திவேலு இதில் என்ன தப்பு இருக்குது? ராஜியோட வீட்டுக்காரர் கதிர் இப்போ எந்த நிலமையில இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, இங்கே மனவேதனையில் இருக்கிற பாண்டியன் குடும்பத்தை இப்படி அவமானப்படுத்தணும்னு நினச்சா ராஜி எப்படி சும்மா இருப்பா? நம்ம வீட்டு பொண்ணு அழுகிறது கூட உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் ஏற்கனவே சொன்ன முத்துவேல் கிட்ட கதிர் தம்பிக்கு ஏதாவது உதவி செஞ்சு நம்ம வீட்டு மாப்பிள்ளை கதிர் தம்பியை வெளியில் கொண்டு வரணும்னு, நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காம எப்போ பார்த்தாலும் பாண்டியன் குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ராஜி எத்தனை நாள் தான் பொறுமையாக இருப்பா? நம்ம குடும்பத்துக்காக சப்போர்ட் பண்ணுவா. அவள் கல்யாணமாகி வந்தப்ப நீங்கள் யாரும் அவளை ஏற்றுக்கவே இல்லையே. ஆனால் பாண்டியன் வீட்டில் ராஜியை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. அதனால தான் ராஜி அவள் வீட்டில் உள்ளவங்களை விட்டு கொடுக்காம பேசிகிட்டு இருக்கா. ராஜி செஞ்சது தான் சரி, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி திட்டிடுறாங்க அப்பத்தாவும். உடனே குமார் சொல்கிறாரு, அப்பா ஏழு வருஷம் அந்த கதிரால் கண்டிப்பாக வெளியில் வர முடியாதுப்பா. என்ன ஆனாலும் சரி அவங்க உண்மையை எப்படிப்பா நிரூபிப்பாங்க? அந்த கதிர் தான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கானே, கதிரால் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்க போகிறாங்க. ராஜி வேணும்னா அந்த பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசலாம்ப்பா.
ஆனால் இன்னும் அந்த பாண்டியன் வீட்டில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பாருங்க, அதெல்லாம் பார்த்து நம்ம சந்தோஷப்பட போகிறோம்ப்பா அப்படின்னு குமார் சக்திவேல் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. வீட்டுக்கு வந்த பாண்டியன் கண் கலங்கி போயிருக்காரு. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க முன்னாடி இந்த கோமதியோட அண்ணன்க நம்மளை எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க, என் பையன் மேலே தப்பே இல்லைன்னு உண்மையை நிரூபித்து என் பையனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா இவங்க கிட்டலாம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ராஜி சொல்கிறாங்க, மாமா நீங்கள் தனியாக இருந்து கஷ்டப்பட வேண்டாம், கதிர் என்னோட வீட்டுக்காரர், கதிருக்கு உதவி செய்ய நானும் வரேன் மாமான்னு சொல்ல உடனே செந்தில் சரவணன்னு வேண்டாப்பா, நீ அம்மாவுக்கு துணையாக வீட்டில் இருங்க, அம்மாவே கதிரை பார்க்காம எவ் ரொம்ப நேரமாக அழுதுட்டுருக்காங்க, அம்மா நீங்கள் சாப்பிடுங்கம்மா, எப்படியாவது கதிரை நாங்கள் கூட்டிகிட்டு வந்துடுறோமா அப்படின்னு சொல்ல உடனே கோமதி சொல்கிறாங்க, என் பையன் கதிருக்கு மட்டும் ஏன் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது, அவன் ராஜியை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து உங்கள் அப்பா கதிரை புரிஞ்சுக்காம எப்பெல்லாம் பிரச்சனைன்னு வருதோ அவனை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்திட்டு இருந்தாரு. அவன் ராஜி தான் முக்கியம்னு சொல்லி ராஜிக்காக வேலைக்கெலாம் போக ஆரம்பித்தான். என் பையனுக்கு மட்டும் நிறைய பிரச்சனை வருது, அவன் மட்டும் எப்பயும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சாலும் அந்த மாதிரி நான் நினச்ச மாதிரி நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி கோமதி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, எனக்கு கதிர் மேலே நம்பிக்கை இருக்குது, உங்கள் பையன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் உட்காந்து அழுதுட்டுருங்க அத்தை, நான் கதிரை கதிர் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிப்பேன், சீக்கிரமாகவே உங்கள் பையன் கதிரை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன் அத்தை அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உன்னால் எப்படி முடியும் ராஜின்னு கேட்க, அத்தை எல்லாம் முடியும், தப்பு செய்யாத கதிர் தான் தப்பு செஞ்சான்னு மற்றவங்க சொல்லும்போது தப்பே செய்யலைன்னு நம்மளால் ஏன் த நிரூபிக்க முடியாது, நான் பார்த்துக்கிறேன் த அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ரொம்பவே தைரியமாக செந்தில்கிட்டையும் சரவணன்கிட்டையும் சொல்கிறாங்க, மாமா என்னை கதிரை பார்க்க கூட்டிகிட்டு போங்க, கதிர்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும், என்ன நடந்தது அப்படின்ற உண்மையை நான் கேட்டு தெரிஞ்சுக்கணும், எனக்கு கதிர் மேலே சந்தேகமும் இல்லை, கதிர் இப்படி செஞ்சிருப்பாருன்ற நம்பிக்கையும் கிடையாது, நான் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கதிருக்கு கண்டிப்பாக உதவி செய்யணும், கதிர் இனிமேல் அங்கே இருக்கக்கூடாது மாமா அப்படின்னு சொல்ல அதுக்கு உடனே செந்தில் சொல்கிறாரு, இல்லைப்பா ராஜி, அங்கே அந்த பொண்ணு சுபாவோட அப்பா கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிட்டு நாங்களே அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்களை அனுப்பிட்டாங்க, மேற்கொண்டு அங்கே போனால் மத் நம்மளை கதிரை பார்க்க விடுவாங்களோ என்னவோ தெரியலையேன்னு சொல்ல, நான் பேசுகிறேன், கதிர்க்காக நான் பேசி புரிய வைக்கிறேன், கதிர்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரணும் மாமா, அப்போ தான் உண்மை என்னன்னு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜை செந்தில் சரவணனை கூட்டிகிட்டு அங்கே கதிரை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. இங்கே பாண்டியனும் இந்த ராஜுக்கு இருக்கிற தைரியம் கூட எனக்கு இல்லாமல் ஆயிருச்சு, என் பையனோட நிலைமையை பார்த்து என்ன செய்யனே தெரியல கோமதி அப்படின்னு கண் கலங்கி போய் உட்காந்துருக்காரு. உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, அதான் ராஜி பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காள மாமா, கண்டிப்பாக ராஜி இங்கே கதிர்க்காக என்ன வேணாலும் செய்வா, அவள் குடும்பத்தில் இருந்து நம்மளை அவமானப்படுத்தணும்னு நினச்ச ராஜியோட அப்பா சித்தப்பான்னு கூட பார்க்காம நம்மளுக்கு தானே ராஜி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கா, அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ராஜி வந்து கதிர் மேலே தப்பே இல்லைன்ற உண்மையை நிரூபிக்க தான் போகிறா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க மீனா. தனக்கு தெரிஞ்ச உண்மை எல்லாத்தையுமே சொன்ன கதிரோட நல்ல மனசை புரிஞ்சிக்காம கதிர் மேலே நம்பிக்கையே இல்லாமல் கதிர் சொல்கிறது எல்லாமே பொய் தான் அப்படின்னு நினச்ச போலீஸும் கதிரை வெளுத்து வாங்கினதால கதிரால் அங்கே நிற்க கூட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு.
அங்கே போலீஸை பார்க்க போன ராஜி கதிரோட நிலைமையை பார்த்துட்டு ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. கதிர் உனக்கு என்ன ஆச்சு கதிர், உனக்கு இப்படி ஆகக்கூடாதுன்றதுக்காக தான் உன்னை பார்க்க வந்தேன், ஆனால் என் முன்னாடியே நீ இந்த நிலமையில இருக்கியே அப்படின்னு சொல்லி ராஜி ரொம்பவே அழுகுறாங்க. கதிர் கதிரால பேசக்கூட முடியாமல் இருக்கிறத பார்த்துட்டு ராஜியால் தாங்க முடியல. உடனே இங்கே சரவணனும் செந்திலும், சார் என்ன சார், நாங்கள் தான் சொன்னோமே சார் வக்கீலை கூட்டிகிட்டு வரோம், அது வரைக்கும் என் தம்பியை எதுவும் செய்யாதீங்கன்னு, என்ன சார் இப்படி செஞ்சு வச்சுருக்கீங்க, என் தம்பியால் தாங்க முடியாது சார் அப்படின்னு இங்கே கதிர் வந்து கதிரோட நிலமையை பார்த்து எல்லாரும் ரொம்பவே அழுகுறாங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, கதிர் கொஞ்சம் பாரு கதிர், என்கிட்ட நடந்த எல்லா உண்மையவும் சொல்லு கதிர், என்னதான் நடந்துச்சு, அந்த பொண்ணை நீ எங்கே இறக்கி விட்ட, அந்த பொண்ணு எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே கதிரும் பேசவே முடியாமல் நடந்த எல்லாத்தையுமே ராஜி மெதுவாக சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ராஜியும் புரிஞ்சுக்கிறாங்க, அந்த பொண்ணை எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த கதிருக்கு இந்த ஒரு நிலைமைனா அந்த பொண்ணு எங்கே போனாங்க அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணும், அப்போ தான் கதிர் மேலே தப்பே இல்லைன்னு இங்கே போலீஸ் மட்டும் இல்லை எல்லாருக்குமே புரிய வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி உண்மையை தெரிஞ்சுக்கிறாங்க ராஜி. உடனே கதிர்கிட்ட சொல்கிறாங்க, கதிர் நீ கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன் கதிர், எனக்கு நீ எவ்வளோ நல்லதெல்லாம் செஞ்சுருக்க, எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்க, ஆனால் என்னால் நீ இப்படி இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் தானே கதிர் நீ வேலைக்கு போய் உனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கதிருக்கு நம்பிக்கையும் ஆறுதலையும் சொல்லிட்டு ராஜி உடனே உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே ராஜி உடனே செந்திலையும் கூப்பிட்டுக்கிட்டு சுபா அப்பாவை பார்க்கறதுக்காக சுபாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் சுபாவோட அப்பா அம்மான்னு எல்லாரும் அழுதுட்டுருக்காங்க. என் பொண்ணுக்கு என்னாச்சோ தெரியல, என் பொண்ணு எப்போ வீட்டுக்கு வருவான்னு தெரியலையே, அந்த கதிரை நம்பி அனுப்புனது பெரிய தப்பாக போச்சு, எப்பயுமே என் பொண்ணு வெளியில் போகும்போது நான் கூடயே போவேன், ஆனால் இப்படி நான் அவளை தனியாக விட்டுருக்க கூடாதுன்னு சொல்லி சுபாவோட அப்பா ரொம்பவே அழுகுறாங்க. சுபாவை நினச்சி நினச்சி சுபாவோட அம்மாவுக்கு ரொம்பவே முடியாமல் ஆயிடுது. இங்கே சுபா எங்கே போனான்னு கண்டுபிடிக்கிறதா, இல்லை சுபாவோட அம்மா இந்த நிலைமையில இருக்கிறதும் போது இவங்களை கவனிக்கிறதான்னு தெரியலையே அப்படின்னு சுபாவை நினச்சி சுபாவோட அப்பா ரொம்பவே கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு.
இங்கே ராஜி கதிரோட காரில் வந்த அந்த சுபாவோட அப்பா வீட்டுக்கு போயிட்டு சுபாவை பற்றி விசாரிக்கிறாரு. உடனே ராஜி சொல்கிறாரு, உங்கள் மனவேதனை என்னன்னு எனக்கு தெரியுது, இருந்தாலும் என் வீட்டுக்காரர் கதிர் மேலே எந்த தப்புமே இருக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். கதிர் யாருக்கா இருந்தாலும் உடனே உதவி செய்யணும்னு நினைப்பானே தவிர்த்து மற்றபடி கதிரால் யாருக்கும் இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை.
நானே இப்போ நல்லா வாழ்கிறேன்னா அதுக்கு காரணம் கதிர் மட்டும்தான், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அழாதீங்கன்னு சொல்லி சுபாவோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஆறுதல் சொல்லிட்டு எங்கெல்லாம் சுபா போகணும்னு நினச்சாங்க, சுபாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார் அப்படின்ற விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க ராஜி. அது மட்டும் இல்லாமல் சுபாவோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் நம்பரையும் வாங்கிக்கிறாங்க ராஜி. ஏன்னா என்ன ஏதுன்னு சுபாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்கணும். இப்போ சுபாவோட அப்பாவும் அம்மாவும் இருக்கிற நிலமையில அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. கதிர் கதிர் மேலே தப்பு இல்லைன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு சுபாவோட அப்பா வெ வீட்டு வெளியில் வந்து பார்க்குறாங்க. கதிர் இங்கே தான் அந்த பொண்ணை விட்டுட்டு கதிர் கரம் கிளம்புனதா சொன்னான். அப்போ அந்த இடத்துல சிசிடிவி இருக்குதான்னு பார்க்கணும் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் போய் பார்க்குறாங்க ராஜி. எல்லா இடத்துலையும் சிசிடிவி இருக்குதா இல்லையா. இங்கே கதிரும் கதிர் வந்து அந்த பொண்ணை வீட்டுக்கு
வீட்டுக்கு வெளியில் விட்டதாகவும் இந்த இடத்துல இறக்கி விட்டதாகவும் தானே சொன்னார். அப்போ அங்கே சிசிடிவி இருக்குதான்னு பார்க்கணும்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே சிசிடிவி இருக்கிறத ராஜி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த சிசிடிவி மூலமாக அந்த பொண்ணு இப்போ எங்கே போயிருக்கு, இங்கே கதிர் வந்து அந்த பொண்ணை கார்லேருந்து இறக்கி விட்ட எல்லாமே இதில் இருக்கும்ல, அப்போ இதை ஒரு ஆதாரமாக நம்ம போலீஸ்கிட்ட காட்டணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ராஜி. உடனே கதிர் அந்த பொண்ணு சுபாவை எங்கே இறக்கி விட்டாரோ அந்த இடத்துக்கு எதிரிலேயே ஒரு வீட்டில் சிசிடிவி இருக்கிறத பார்த்த ராஜி உடனே அவங்க வீட்டில் உள்ளவங்க கிட்ட போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு தனக்கு உதவி செய்யுமாறு கேட்குறாங்க. உடனே அந்த வீட்டில் உள்ளவங்களும் வேற வழி இல்லாமல் ரொம்பவே ராஜி அழுது கேட்டதால் இங்கே கதிருக்கு உதவி செய்ய அந்த சிசிடிவியில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத ராஜியும் செந்திலும் வந்து பார்க்குறபடி செய்கிறாங்க. அந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இங்கே ராஜிக்கும் செந்திலுக்கும் தெரியுது, இங்கே கதிர் அந்த பொண்ணை நல்லபடியாக கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு போக சொல்லி இறக்கி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாரு. மேற்கொண்டு அங்கே போன பொண்ணு என்ன ஆச்சு அப்படின்றத பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு பின்னாடியே ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்க்கும்போது வீடியோ தெளிவாகவே இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்ட க ராஜி எப்படி கண்டுபிடிக்க, அந்த ரெண்டு பேர் யார், அந்த ரெண்டு பேர் எதுக்காக அந்த பொண்ணை அங்கேருந்து கூட்டிகிட்டு போக முயற்சி செஞ்சாங்கன்னு ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் இருக்காங்க ராஜி. உடனே இங்கே வந்து செந்தில் சொல்கிறாரு, ராஜி அதான் அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்கே, ஒரு வேளை அவங்க இந்த சுபாவோட ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்களா, சுபா வேற எங்கேயாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு எங்கேயும் போயிருப்பாங்களான்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ராஜியும் இல்லை மாமா, இதில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போனது யாருன்னு கண்டுபிடிக்கணும்னா ஏற்கனவே கதிர் சொன்ன மாதிரி அங்கே ராஜி கூட காரில் போன அந்த ரெண்டு பசங்களும் யார், அவங்க காலேஜுக்கு அன்னைக்கு வரல, அப்போ நம்ம காலேஜில் போய் கேட்டால் சுபா வ காலேஜுக்கு வராத அன்னைக்கு வேற யார் காலேஜுக்கு வரல அப்படின்றதையும் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுபா படித்த காலேஜில் போயிட்டு அங்கே விசாரிக்கிறாங்க. சுபா வந்து வராத அன்னைக்கு அந்த ரெண்டு பசங்களுமே காலேஜுக்கு வரல அப்படின்ற உண்மையை கண்டுபிடிச்சிட்டு அந்த பசங்க யார் என்ன ஏது அப்படின்ற விவரத்தையும் வந்து எடுத்துக்கிறாங்க இங்கே ராஜி. அந்த பசங்களோட வீட்டில் போய் ராஜி விசாரிக்கிறாங்க. ஆனால் ரெண்டு நாள் ஆகியும் என் பசங்க ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லி வெளியில் போயிருக்காங்க, ரெண்டு நாள் ஆகியும் வீட்டுக்கு வரல அப்படின்னு அந்த பசங்களோட அம்மாவும் அப்பாவும் சொல்லிடுறதுனால மேற்கொண்டு என்ன முடிவெடுக்கனே தெரியாமல் ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க ராஜி. உடனே ராஜி சுபாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஒவ்வொருத்தராக ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அந்த சமயம் சுபாவோட ஃப்ரெண்டு எல்லாருமே சுபா எங்கே இருக்கான்னு தெரியல, எங்கள் வீட்டுக்கும் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதில் சுபாவோட ஒரு ஃப்ரெண்டு மட்டும் எல்லா உண்மையும் சொல்ல ரொம்பவே பயந்துக்கிட்டு இங்கே ராஜிக்கிட்ட பேசுகிறத ராஜி புரிஞ்சுக்கிறாங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு உதவி செய்கிறதுனால என் வீட்டுக்காரர் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த சுபாவையும் சீக்கிரமாக அவங்க அப்பா அம்மா கிட்ட கொண்டு போய் சேர்த்தா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. தான் பொண்ணை காணோன்னு அந்த சுபாவோட அப்பா அம்மா ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யணும்னு சொன்ன உடனே அப்போ தான் சொல்கிறாங்க, சுபாவுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் காரில் இருந்த கதிர் தான் கூட்டிகிட்டு வந்து நல்லபடியாக சுபாவை இறக்கி விட்டுருக்காரு. சுபா இறங்கின உடனே எனக்கு தான் ஃபோன் பேசினா, நான் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தா. ஆனால் பின்னாடியே அந்த ரெண்டு பசங்களும் வர இங்கே சுபா பயந்து போய் எங்கேயோ போய் ஒளிஞ்சிருக்கா போல.
அது மட்டும் இல்லாமல் சுபா அங்கே இங்கேன்னு பயத்தில் இருந்ததுனால அங்கேயே மயங்கியிருக்கா. ஃபோனில் இருந்த நான் பேசிக்கிட்டே இருந்தேன். ஆனால் சுபா மயங்கினதுனால எனக்கும் எதுவுமே உதவி செய்ய முடியல. ஆனால் சுபா அந்த ரெண்டு பசங்க கிட்ட இருந்தும் எப்படியாவது தப்பிக்கணும்னு மட்டும் ரொம்பவே முயற்சி செஞ்சிருப்பா. நானும் எனக்கு இந்த உண்மையெல்லாம் தெரியும்னு சொன்னால் எனக்கும் பிரச்சனை வரும் தான் நான் ரொம்ப அமைதியாகவே இருந்துட்டேன். சுபாவுக்கு இப்போ என்னாச்சுன்னு எனக்கு தெரியாது. அந்த ரெண்டு பசங்களும் கிடைச்சாதான் சுபா இப்போ எந்த நிலமையில இருக்கானே நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சுபாவோட ஃப்ரெண்டு அவங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வேற வழி இல்லாமல் தன்னால் உண்மையவும் கண்டுபிடிக்க முடியலையே, ஆனால் எப்படி கதிர் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்கிறதுன்னு தெரியாமல் இங்கே ராஜி உடனே போலீஸ்கிட்ட போயிட்டு, சார் அந்த சுபா என்னைக்கு காலேஜுக்கு போகலையோ அவளோட ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் காலேஜுக்கு போகலை சார். அந்த பசங்களை பற்றி நீங்கள் முதல்ல விசாரித்து அதுக்கப்புறமா நீங்கள் என்ன உண்மைன்னு கண்டுபிடிக்கலாம் சார். அந்த பசங்க தான் இங்கே வந்து சுபாவை எங்கேயோ கூட்டிகிட்டு போயிருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லும்போது, ஏமா கதிர் சொல்கிறதையே நம்பாமல் உண்மையை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கும் போது நீ கதிருக்கு சாதகமாக வேற உண்மையை இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கியா? ஏமா கதிர் இப்படிலாம் வந்து சொல்ல சொன்னானா என்ன? இதுக்காக தான் நீங்கள் வந்து அந்த தம்பி கதிர்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னேன். முதல்ல இங்கேருந்து கிளம்புமா, உண்மையை எப்படி வர வைக்கணும்னு தெரியும், சுபாவை எப்படி கண்டுபிடிக்கணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, சார் நான் உண்மையை தான் சார் சொல்கிறேன், இங்கே கதிர் என்றைக்கும் பொய் சொல்ல மாட்டான் சார், அதனால தான் நான் சொல்கிறேன். அந்த பசங்க ரெண்டு பேரையும் நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா கண்டிப்பாக இந்த சுபாவும் கிடச்சிருவாங்க சார், கதிர் மேலே தப்பே இல்லைன்றதையும் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் போலீஸ் அங்கே ராஜி சொல்கிற எதையுமே கேட்காம அவங்கள முதல்ல அங்கேருந்து போக சொல்கிறாங்க. இங்கே ராஜி ரொம்பவே கதிரோட நிலைமையை பார்த்து அழுதுகிட்டே இருக்கும்போது இங்கே சுபா ரொம்ப நேரமாக ஒரு இடத்துல மயங்கி இருந்த உடனே அவங்களுக்கு தெளிவு வருது. உடனே சுபாவும் மெதுவாக எந்திரிச்சு எங்கே இருக்கோனே தெரியாமல் பார்க்குறாங்க. உடனே அவங்க வேற வழி இல்லாமல் கையில் ஃபோன் இருந்ததால் அவங்க ஃபோ ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சுபா சொல்கிறாங்க, நான் எங்கே இருக்கேனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, இங்கே எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டுருக்கு தெரியுமா? ஆமாம் நீ நல்லா இருக்கியா? உன் அப்பா அம்மாவை பார்க்க நீ வீட்டுக்கு போகலையா அப்படின்னு கேட்கும்போது, நான் எங்கே இருக்கேனே தெரியல, அந்த கதிர் என்னை நல்லபடியாக வீட்டுக்கு பக்கத்தில் இறக்கி விட்டுட்டு போனார். ஆனால் மறுபடியும் அந்த பசங்க ரெண்டு பேரும் என் பின்னாடி வந்துட்டாங்க. நான் அவங்களுக்கு பயந்து எங்கே போனேன் என்ன ஆச்சுன்னே தெரியல, இப்போ தான் கண் முழிச்சேன்னு சொல்லும்போது, நீ முதல்ல வீட்டுக்கு போ, அது மட்டும் இல்லாமல் உன்னால் கதிர் இப்போ எவ்வளோ அவமானப்பட்டுட்ருக்காரு தெரியுமா? உங்கள் அப்பா கதிர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இப்போ தான் அந்த கதிரோட ஒய்ஃப் எனக்கு ஃபோன் பண்ணி என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க. நானும் உனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஆனால் நீ ஃபோன் எடுக்கவே இல்லை அப்படின்ற உண்மையை அங்கே வந்து சுபாவோட ஃப்ரெண்டு நடந்த எல்லாத்தையுமே சுபா கிட்ட சொல்ல அப்போ தான் தெரியுது, தப்பே செய்யாத கதிரண்ணனுக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கா, அதுவும் அப்பா என் மேலே உள்ள பாசத்தில் இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா, நான் நல்லா தான் இருக்கேன், அதுவும் மட்டும் இல்லாமல் நான் தான் தேவையில்லாமல் அப்பா பேச்சை கேட்காம நான் தனியாகவே போய்க்கிறேன்னு சொல்ல போய் தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸை நம்பவே கூடாதுன்றது மட்டும் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் தனியாக போயிருக்கக்கூடாது, எனக்கு உதவியாக இருந்தது கதிரண்ணன் தான், அவங்க மேலேயே அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரா அப்படின்னு சொல்லி உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட சுபா உடனே அவங்க அப்பா அம்மாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அவங்க அப்பா ஒரு பக்கம் அழுதுட்டுருக்காரு, அம்மா வேற முடியாமல் படுத்துட்ருக்காங்க. இதை பார்த்துட்டு சுபாவும் அப்பா நான் வந்துட்டேன்ப்பா அப்படின்னு ரொம்ப அழுகுறாங்க. சுபாவை பார்த்த உடனே முடியாமல் இருந்த அவங்க அம்மா சந்தோஷமாக வந்துட்டியா சுபா, உனக்கு என்னாச்சு, நீ எங்கே போயிருந்த அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சுபா சொல்லிட்டு, இங்கே கதிரண்ண மேலே எந்த தப்புமே இல்லை, அவங்களால தான் நான் நல்லபடியாக வீடு வரைக்கும் வந்தேன். ஆனால் மறுபடியும் அந்த பசங்க ரெண்டு பேரும் என் பின்னாடியே வந்து என்னை எங்கேயோ கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சாங்க. நான் பயந்து அங்கே இங்கேன்னு போனப்போ தான் மயங்கிட்டேன். என்னை தேடி பார்த்துட்டு அந்த பசங்களும் நான் எங்கே போனேனே தெரியாமல் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. ஆனால் என்னால் அவங்களுக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு இப்போ அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு தெரியாதுப்பா. ஆனால் நீங்கள் ஏன்ப்பா தேவையில்லாமல் இங்கே கதிரண்ண மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? அவங்க நான் பணம் கொடுத்தப்ப கூட வாங்கவே இல்லை தெரியுமா, நீ நல்லபடியாக உங்கள் அப்பா கூடயே இருமா அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பி வச்சாங்க. ஆனால் அந்த மாதிரி நல்ல ஒரு மனசுள்ள கதிர் மேலே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களேப்பா, முதல்ல கிளம்புங்கப்பா, கதிரண்ணன் மேலே எல்லாம் எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லி நடந்த எல்லா உண்மையும் போலீஸ்கிட்ட நான் சொல்கிறேன். முதல்ல கதிரண்ணனை வெளியில் கூட்டிகிட்டு வரணும். கதிரண்ணன் ரொம்ப நல்லவர் தெரியுமாப்பா, எனக்கு உதவி செய்கிறதுக்காக அந்த பசங்க கிட்டேருந்து என்னை காப்பாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்ததே அவர் தான். ஆனால் மறுபடியும் அவங்க என் ஃப்ரெண்ட்ஸுன்னு நினச்சது பெரிய தப்புப்பா. என் ஃப்ரெண்ட்ஸை நம்பி நான் வெளியில் போயிருக்கவே கூடாது. கதிரண்ணன் மட்டும் இல்லைனா இப்போ எனக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கும். இப்போ நான் நல்லபடியாக உங்கள் முன்னாடி நிற்கிறேன்னா அதுக்கு காரணமே கதிரண்ணன் தான் அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே அவங்க அப்பா கிட்ட ஒன்று விடாமல் சொல்ல, இதை நினச்சி சுபாவோட அப்பா ரொம்பவே அழுகுறாரு. இந்த நல்ல தம்பி மேலே அவரோட நல்ல மனசு புரிஞ்சிக்காம கதிர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேம்மா, உனக்கு ஏதாவது ஆயிருக்கும், அந்த தம்பி தான் உன்னை கூட்டிகிட்டு போய் எங்கேயோ மறைச்சி வச்சிருக்காரு அப்படின்னு நினச்சி நான் செஞ்ச இந்த செயலால் அந்த தம்பி குடும்பமே என்கிட்ட என் முன்னாடி அழுதுட்டு நின்னாங்க. என் பையன் தப்பு செஞ்சிருக்க மாட்டான்னு அந்த கதிர் தம்பியோட அப்பா எவ்வளவோ எடுத்து சொன்னாங்க. உன் மேலே உள்ள பாசத்தில் நான் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு. மனசு வேதனைப்படுறாரு சுபாவோட அப்பா. இங்கே சுபாவும் சுபாவோட அப்பாவும் கதிர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காகவும் உண்மையை சொல்கிறதுக்காகவும் போலீஸை பார்க்கறதுக்காக போகிறாங்க. சுபாவை பார்த்த உடனே அங்கே போலீஸ் சொல்கிறாங்க, என்ன உங்கள் பொண்ணு வந்துட்டாளா என்ன, எங்கே போயிருந்தா அப்படின்னு கேட்கும்போது, சார் நான் நடந்த எல்லாத்தையும் சொல்கிறேன், ஆனால் கதிரண்ண மேலே எந்த தப்புமே இல்லை, நான் தான் தெரியாமல் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போகணும்னு ஆசைப்பட்டு நாங்கள் எல்லாரும் முடிவெடுத்தோம். ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் இப்படிலாம் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க கிட்டேருந்து என்னை நல்லபடியாக கூட்டிகிட்டு வந்ததே கதிரண்ணன் தான் அப்படின்னு சொல்லும்போது தான் போலீஸ்க்கு தெரிய வருது. அப்போ இவ்வளோ நேரம் கதிர் வந்து உண்மையை மட்டும்தான் சொல்லியிருக்காரு, நாம தான் அவர் சொன்னது பொய்ன்னு நினச்சி வெளுத்து வாங்கிட்டோமே, இந்த தம்பி மேலே அப்போ எந்த தப்புமே இல்லையா அப்படின்ற மாதிரி போலீஸும் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ராஜியும் அந்த சிசிடிவி ஆதாரத்தெல்லாம் எடுத்ததால் அந்த ஆதாரத்தையும் கொண்டு வந்து போலீஸ்கிட்ட காமிக்கிறாங்க ராஜி. இங்கே பாருங்க, கதிர் மேலே தப்பே இல்லை, ஏற்கனவே இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் இறக்கி விட்டுருக்காரு, இதுக்கு மேலே தானே அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு ஆதாரத்தையும் போலீஸ்கிட்ட காமிக்க கதிர் மேலே தப்பே இல்லைன்னு சொல்லி கதிரை வீட்டுக்கு போக சொல்லிடுறாங்க போலீஸ். ஆனாலும் தப்பே செய்யாத கதிரை அவர் சொன்ன உண்மையை கூட புரிஞ்சிக்காம இப்படி வெளுத்து வாங்கியிருக்காங்களேன்னு சொல்லி இங்கே கதிரோட நிலைமையை பார்த்து கண் கலங்கி ராஜி அழுகும்போது இங்கே சுபாவோட அப்பா ராஜி கிட்டையும் பாண்டியன் கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. கதிர் தம்பி என்னை மன்னிச்சிருப்பா, நீ இல்லைன்னா என் பொண்ணு நல்லபடியாக என் வீடு வரைக்கும் வந்திருக்க மாட்டாப்பா, ஆனால் அது தெரியாமல் நீ தான் ஏதோ செஞ்சுருக்க, என் பொண்ணு ஏதோ பெரிய பிரச்சனையில் இருக்கான்னு நினச்சிக்கிட்டு என் பொண்ணு மேலே உள்ள பாசத்துலையும் பொண்ணை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் நீ நல்லது செஞ்ச உன் மேலேயே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேனேப்பா அப்படின்னு சுபாவோட அப்பா இங்கே வந்து கதிர் முன்னாடி அழுதுகிட்டே மன்னிப்பும் கேட்குறாரு. இங்கே உடனே கதிர், பரவாயில்லைங்க, பொண்ணை இனியாவது நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சுபாவை பார்த்து மெதுவாக சிரிச்சுட்டு, ராஜி போலாம் ராஜி, இனியாவது எல்லாரும் என்னை நம்புவாங்கல்ல அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே மெதுவாக அங்கேருந்து கதிரை வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க ராஜி. இப்படி சுபா வந்து உண்மையை சொல்வாங்கன்னு எதிர்பார்க்காத ராஜிக்கு ரொம்பவே சந்தோஷம். கதிர் மேலே நான் வச்ச நம்பிக்கை வந்து வீணாகலை, கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு கதிரோட நல்ல மனசுக்கு சுபாவே வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு ராஜியும் கதிரும் ஒன்றா வரதை பார்த்துட்டு கோமதி சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க என் மருமக எப்படியும் என் பையனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவேன், தப்பே இல்லை நிரூபிப்பேன்னு சொன்னான், அதே மாதிரி கதிரை கூட்டிகிட்டு வந்துட்டா பார்த்தீங்களாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. உடனே இங்கே கதிராக இருக்கட்டும் பாண்டியனாக இருக்கட்டும் ராஜி தைரியமாக கதிர் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்க என்னெல்லாம் செஞ்சாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால் கதிருக்காக ராஜி செஞ்ச இந்த செயலெல்லாம் பார்த்து பாண்டியனாக இருக்கட்டும் கதிராக இருக்கட்டும் கண் கலங்கி போய் ராஜிக்கு நன்றி சொல்கிறாங்க. ஆனால் கதிரை பார்த்தா ராஜி ரொம்ப சந்தோஷமாக கதிருக்கு தேவையானதெல்லாம் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. ராஜியை நினச்சி கதிர் ரொம்ப பெருமைப்படுறாரு. எனக்கு ஒரு பிரச்சனைன உடனே ராஜியால் தாங்கிக்க முடியாமல் எனக்கு உறுதுணையாக இருந்து எனக்கு உதவி செய்ய ராஜி என்னெல்லாம் செஞ்சிருக்கா அப்படின்னு ராஜியோட உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிறாரு கதிர். ராஜி கதிருக்காக செஞ்ச செயலெல்லாம் பார்த்து பாண்டியன் மட்டும் இல்லாமல் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் இங்கே ராஜியை ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. ராஜியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.